லக்ஷ்மி குபேர பூஜையை காலை நேரத்தில் செய்வதுதான் சிறப்பு. குபேர பூஜை மாலை நேரம், ஆனால் லக்ஷ்மி குபேர பூஜையை காலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது சிறப்பு. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறேன். அதில் இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்தது, மூன்றாவது விஷயம் ஒரு வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகா நட்சத்திரம். சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரம் இருக்கோ அதை நாம் கணக்கில் கொள்ளலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் 8:30 மணி வரை இன்றைய தினம் இருக்குது. அதை தொடர்ந்து விசாகா நட்சத்திரம் என்பது ஆரம்பமாகின்றது. இன்றைய தினம் மார்ச் மாதத்தினுடைய முதல் நாள் வெள்ளிக்கிழமை, மாசி மாதமாக இருக்கு. ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், குபேர பூஜை அப்படின்றது தான் நாம் செய்கிறோம். ஆனால் லக்ஷ்மி குபேர பூஜை இருக்குது, அதை எப்படி செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. குபேர பூஜை எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் சின்ன மாற்றம் இருக்குது. அதை மட்டும் நாம் தெரிஞ்சு இந்த பூஜையை செய்யும்போது வீட்டில் பண வரவிற்கு எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் நமக்கு 10 திக்கில் இருந்து பணம் வரும். அது என்ன 10 திக்கு அப்படின்னாக்கா, அஷ்ட திக்குகள், 8 திக்குகள் இருக்கும். வானம் வந்து ஒரு திக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பாதாள லோகம். நமக்கு எந்த நல்லதும் கெட்டதும் இந்த திக்குகளில் இருந்து தான் நமக்கு வர வேண்டும். இந்த பூஜை செய்யும்போது அந்த திக்குகளில் இருக்கின்ற அந்த கஷ்டங்களை வந்து இந்த இயற்கை வந்து அதை எடுத்துடும், நமக்கு நல்லதை கொடுக்கும். அது என்ன எப்படி அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா நாம் வந்து நரசிம்மரை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சுவாதி நட்சத்திர மழையை நாம் எடுத்து வைக்கும்போது பீரோவில் பணவரவு அதிகரிக்கும். அது எப்படிங்க மழையை பீரோவில் எடுத்து வைப்பீங்க அப்படின்னு புதுசாக பார்ப்பவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். சுவாதி நட்சத்திர மழை அப்படின்றது ஒரு சக்தி வாய்ந்த மழை. பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் மழை வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மகாபெரியவாவினுடைய பரிபூர்ண கருணையால் நாம் வீடியோ போட்டதில் இருந்து இப்போ வந்து ஒரு 2 மாதமாக இல்லை, அதுக்கு முன்பாக இருக்கின்ற அனைத்து மாதங்களும் ஏதோ ஒரு இடத்துல, அதாவது பொதுவாக எல்லா இடத்திலேயே மழை வந்து பெய்தது. அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் நாம் சேகரித்து இந்த பீரோவில் வச்சுட்டு வந்தோம். அந்த மாதிரி செய்வது தான் சுவாதி நட்சத்திர மழையை பீரோவில் வைப்பது. பொதுவாக தண்ணீருக்கு சக்தி அதிகம் உண்டு. அதிலேயும் இந்த மழை அப்படின்றது எங்கிருந்து வருது? மேலே வானத்தில் இருந்து வருவது. அதை நாம் பிடித்து பீரோவில் வைக்கும்போது இயற்கையினுடைய சக்தியின் காரணமாக பணவரவு அதிகரிக்கும்.
மேக்சிமம் நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் அந்த மாதிரி செய்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்று. இரண்டாவது, நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உடனுக்குடனேயே தோன்றின கடவுள் அப்படின்றதுனால நம்முடைய கோரிக்கைகளை அவர் உடனுக்குடனேயே தீர்த்து வைப்பார். எப்பொழுது? அவருடைய பாத கமலத்தை நாம் சரண் அடையும் போது. அப்படி நாம் அவரை வணங்கும் போது, சுவாதி நட்சத்திரம் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அவரை வணங்கும் போது, எல்லா நாட்களும் வணங்கலாம். முடியல அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து வணங்கும் போது நம்முடைய கஷ்டங்கள் குறையும். கடன்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை 48 நாட்கள், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமாக இருக்கின்றதுனால நாங்கள் ஆரம்பம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம், ஆனால் முடியல அப்படின்றவங்க இன்றைய தினம் செய்யலாம். ஆனால் இதை மாலை நேரத்தில் செய்தால்தான் பலன் அதிகம். ஆனால் அசைவம் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், வேலைக்கு போவோம், எங்களுக்கு மாலையில் நேரம் இல்லை அப்படின்றவங்க காலை நேரத்தில் சொல்லலாம். ஆனால் மாலையில் ரொம்பவே சக்தி. ஏன்னா அவர் அவதாரம் செய்தது அந்த அந்த அதாவது சந்தியா நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 4:30 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 6 மணிக்குள்ள அந்த நேரம்தான். முடியாதவர்கள் காலையில் செய்யுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் பானகம் கரைத்து வைத்து நாம் இதை செய்ய வேண்டும். அந்த பானகத்தை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. இன்றைய தினம் அதை நாம் செய்யலாம். தினம்தோறும் முடியல அப்படின்னாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தில் செய்வது சிறப்பு. 48 நாட்கள் செய்வது அதை விட சிறப்பு. அடுத்து விசாகா நட்சத்திரமும் இன்றைய தினம் இருக்குது. முருகப்பெருமானினுடைய நட்சத்திரம் கிருத்திகை அப்படின்னா நாம் நினைக்கிறோம். ஆனால் அவருடைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம். முருகப்பெருமானினுடைய ஜனனமே ஒரு விசித்திரமான ஒரு ஜனனம். அவருடைய ஜனன கதையை கேட்கும் போதே நம்முடைய பல பாவங்கள் குறைக்கப்படும் அப்படின்னு அவருடைய ஜனன கதையை ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவ்வளவு சிறப்பு பொருந்தியது முருகப்பெருமானியினுடைய ஜனனம். அவருடைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம்தான். இன்றைய தினம் விசாகா நட்சத்திரம் இருப்பதினால முருகப்பெருமான் ஆலயம் சென்று அவரை 6 முறை பிரதட்சணம் செய்து 6 மாவிளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து அவரை வழிபாடு செய்யும்போது வியாதிகள் குணமாகும், கடன்கள் அடையும். ஏன் கடன்கள் அடையும் அப்படின்னா, இவர் அங்காரக பகவானுக்கு அதிதேவதை. கடன்கள் நாம் தான் செய்கிறோம். அதற்கு காரணம் அதற்கு கிரகநிலைகள் அப்படின்னும் போது அதில் அங்காரக பகவான் அப்படின்றவர் வரார். அதனால் முருகப்பெருமானை அவருடைய நட்சத்திரத்தில் நாம் வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானிடத்தில் ஒரு அதாவது ரகசியம் உண்டு. அவரை நாம் இரு கை கொண்டு வணங்கினாலே போதுமாம், நம்முடைய கஷ்டங்களை அவர் தீர்ப்பாராம். வெறுமனே 2 கை எடுத்து வணங்கும் போது அவர் தீர்க்க மாட்டார்.
நம்முடைய அந்த மனசில் வந்து அந்த அளவுக்கு அவர் மீது ஒரு அன்பு, காதல், பற்று, பக்தி, பயம் இத்தனையும் நம்முடைய மனதில் உண்மையாகவே இருக்கும்போது ஒரே ஒரு நமஸ்காரம் செய்தாலே போதுமாம், நம்முடைய கஷ்டங்களை அவர் சீக்கிரமாக எடுத்து விடுவார் அப்படின்னும் நமக்கு வந்து ஸ்கந்த புராணம் சொல்லுகின்றது. அதனால் முருகப்பெருமானையும் இன்றைய தினம் வழிபாடு செய்வது, ஒவ்வொரு விசாகா நட்சத்திரம் அன்றும் அவருடைய சன்னிதானத்திற்கு சென்று அவரை வழிபாடு செய்வது சிறப்பு. இதை வந்து இன்றைய தினமும் நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். அடுத்து லக்ஷ்மி குபேர பூஜைக்கு நாம் வரலாம். பொதுவாக குபேர பூஜை எப்படி செய்வோம்? விநாயகரை வச்சுட்டு அடுத்து குபேரரை வச்சுட்டு நாம் வந்து பூஜை செய்வோம். அதே மாதிரி தான் லக்ஷ்மி குபேர பூஜையும். ஆனால் இந்த பூஜையில் முதல்ல வந்து விநாயகர் வச்சு அவருக்கு பூஜை செய்யணும். குபேரருக்கு பூஜை செய்வோம் இல்லையா? குபேர பூஜையில் லக்ஷ்மி தேவியை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னா முதல்ல வந்து லக்ஷ்மி தேவியை நாம் அஷ்டோத்திரத்தினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அது வந்து போற்றிகளாக இருக்கலாம், அல்லது பிரகிருத்தியை நமஹா, விக்ருத்தியை நமஹா, வித்யாயே நமஹா அப்படின்னு சொல்லுகின்ற மகாலட்சுமியினுடைய இந்த அஷ்டோத்திரத்தினால் நாம் முதல்ல வந்து அவங்களுக்கு அர்ச்சனை செய்யணும். பூக்களாலேயோ குங்குமத்தினாலேயோ அர்ச்சனை செய்து அடுத்து குபேரருக்கு அழகாபுரி அரசனை போற்றி, ஆனந்தம் தருமருளையை போற்றி, இன்பவளம் அளிப்பாய் போற்றி அப்படின்னு இவருக்கு வந்து நாம் அந்த நாணயங்களால் சத்தம் எழுப்பி அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி இருவருடைய அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்த பிறகு மற்றபடி நாம் வந்து தூப தீப ஆரத்திகளெல்லாம் காட்டி அவல் பாயாசமோ அவலோ வந்து நைவேத்தியம் வைக்கணும். இப்படியாக நாம் வந்து தொடர்ந்து 48 நாட்கள் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் செய்யணும். குபேரருக்கு வியாழக்கிழமையில் செய்வோம். லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வெள்ளிக்கிழமையில் செய்யணும், அதுதான் சிறப்பு. நாங்கள் வந்து வியாழக்கிழமையும் செய்வோம், வெள்ளிக்கிழமையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் இன்னுமே டபுள் மடங்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொறுமை தான் நமக்கு வேணும் இந்த பூஜைகளெல்லாம் செய்வதற்கு. செய்து பார்க்கும்போது நம்முடைய வளர்ச்சி அப்படின்றது அசுர வளர்ச்சியாக இருக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. அதனால் முடிந்தவர்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜையை செய்யுங்க. 16 வெள்ளிக்கிழமை அல்லது 48 நாட்கள் இந்த மாதிரி ஒரு கிரமத்தை நீங்களே ஏற்பாடு செய்து செய்யும்போது அசுர வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். இந்த பூஜைகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பதிவிடுங்க. கொஞ்சம் தாமதமானாலும் எல்லாத்துக்கும் வந்து நான் பதில் கொடுக்குறேன். அதனால் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை புது பூஜையை இன்றைய தினம் வந்து நாம் பார்த்தோம். அனைவரும் செய்து பயன் பெற்று கடன்கள் முழுவதும் அடைய பெற்று சிறப்புடன் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட மனசார நம்ம எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.